Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக நம்ம பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான நல்ல விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும், இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்போ கோச்சாரத்தில் பதினஞ்சாந்தேதி ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஆக ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் கிரகங்கள் கொடுக்கும். ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இனிமேல் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்ல நிகழ்வுகள் குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடக்கும், நீங்களும் அதில் அடிக்கடி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத டூர் இருக்குது, இதுவும் இந்த மாதம் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். அதையும் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களை நல்லதொரு ஏற்றம், தெய்வ அனுகூலமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. நான் குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், இது வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் பெரிய லெவலில் எனக்கு கைகூடி வரல, சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகத்தால் உங்களுக்கு கிட்ஸ் அமைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருந்தாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பண புழக்கம், பண தட்டுப்பாடு குறையும். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல கிரகங்கள் இருக்குது. நீங்கள் இந்த மாதம் லாவிஷாக செலவு பண்ணுவீங்க. ஸோ எதை பற்றியும் ஒரி பண்ண மாட்டீங்க. அப்படிப்பட்ட கிரக நிலைகள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா ஜாதகத்தில் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. நான் ரொம்ப கிரானிக்காக நோயில் இருக்கேன், நிறைய மெடிசன் சாப்பிட்றேன், மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கேன், இது வரைக்கும் ரெக்கவரி இல்லை, எப்போ குணமாகும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பூர்ணமாக குணமாகும். குறிப்பாக பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய நோய்கள் பரிபூர்ணமாக குணமாவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நார்மலாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நார்மலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என்ன சிந்திக்கிறீங்களோ அதை செயலாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக்கங்க.
இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணத்தில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய பயணம் தொடரும். உறவுகளோட கவனமாக இருங்க. உறவுகள் தொடர்பு குறிப்பாக நீங்கள் இந்த மாதம் யாரெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நேரடியான தொடர்பு வச்சுக்குங்க. அது மிக நல்லது. எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் வேண்டாம். இதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இந்த மாதம் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஸோ எகைன் அண்ட் எகைன் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, அது ரொம்ப முக்கியம். தேடுதல் என்பது பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்கணும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறதுங்க அந்த பிளானிங்கை நீங்கள் இப்போ பண்ணுங்கள். நீங்கள் பிளான் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகுமான்னா இல்லை. ஆனாலும் உங்களுக்குள்ள ஒரு வரைமுறையை நீங்கள் வகுத்து நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே இந்த மாதத்தில் மிகப்பெரிய நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் பரவாயில்ல, லாபத்தை சம்பாதிக்கலாம். அதுலேயும் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு மகசூல் லாபம் உண்டு. இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக நான் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு பழைய பொருட்கள் ஏதாவது இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது வீட்டு உபயோகப் பொருட்களாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், இடமாக இருக்கலாம், மனையாக இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஒரு பக்கம் லாபத்தை கொடுக்குற மாதிரி தோற்றம், எல்லா விதமான யூக வணிகங்களுமே நார்மலாக இருக்குது. இந்த மாதத்தில் புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு இருக்குது. இந்த லவ் அஃபேர் பிற்காலத்தில் உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகி லவ் மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வந்து பொது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றத்தையும் புகழையும் வருமானத்தையும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. உங்கள் எதிரிகள் விஷயத்தில் இந்த மாதம் கவனமாக இருங்க. குறிப்பாக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதை எல்லாமே இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பிஸ்னஸ் பெருசாக ப்ராஃபிட்டபுளாக இல்லை. ஏதோ தொழில் பண்ணுறோம், லாபம் இருக்குது, வருமானத்தை வருமானம் மாதிரி தான் இருக்குது, சம்பாத்தியம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது, பெருசாக ஒன்றும் கையில் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதனால் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அது கொஞ்சம் சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சபை இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்கிறனால வேலையில் ஒர்க்கு லோடு இருக்கும், ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்குது, ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், ஒரிஸ் இருக்கும். வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஒர்க்கில் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வேலையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. மற்றவங்க சொல்கிறத கேளுங்க. உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர் எல்லோரும் சொல்கிறதையுமே நீங்கள் கேட்டு நடங்க. அதுதான் இந்த மாதம் பெரிய நன்மை. ஸோ இந்த மாதத்தில் நான் வேலையை விட்டு வெளியில் வர்றேன் அப்படிங்கிறவங்க வெளியே அவசரப்படாதீங்க. பேப்பர் போடணும்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதம் இருங்க. நல்ல ஜாப் கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. நான் அறிமுகத்தில் சொன்ன மாதிரி வேலையை உங்களுக்கு நோயும் கடனும் குறைந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா உண்டு. ஸோ யாரெல்லாம் நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எனக்கு எல்லா விதமான ப்ரொமோஷனும் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, அரியர்ஸ் வரலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஸோ ஜாபில் பெருசாக யாரும் ஈகோ பார்க்காதீங்க. இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவர்கள் லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் களவு போவதற்கான வாய்ப்பு, திருடு போவதற்கான சூழ்நிலை இருக்குது. யாருக்கும் எல்லா விதமான சூரிட்டி கொடுக்குறது, செக்யூரிட்டி கொடுக்குறது, இது அத்தனையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பட் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே உங்களுக்கு பூர்த்தியாகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம், நடக்கிறதுல நிறைய பிரச்சனைகள். இதுவும் இந்த மாதம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப அடக்கி வாசிங்க. உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். இதெல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனம், குறிப்பாக உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லையுமே நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. அதனால் உங்களுக்கு ப்ராப்ளமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குழந்தைகளால் உங்களுக்கு நிம்மதியற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகனை பிரதானமாக கும்பிடுங்க. எங்கெல்லாம் பிரம்மா இருக்காரோ பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். குறிப்பாக சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. தன்வந்திரி பகவானை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடியும். நன்றி, வணக்கம்.